பிரபாரன் பிரதேச செயலாளர் டெல் எங்களுடைய இந்த கடல் போக்குவரத்து அட்டவணையில ஒரு மாற்றம் இது பொதுமக்களுக்கு நாங்கள் அறிவிக்க வேண்டியது முக்கியமாக எங்களை நெடுந்தீவு வாழ் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இதுவரை நாட்களும் இறுதியாக செல்லுகின்ற வடதாரகை நெடுந்த அரகை இன்னேரத்துல மூன்றரை மணிக்கு வழமையாக வெளிக்கிடுவது அப்ப அதிலே ஒரு மாற்றம் அந்த நேரத்திலே ஒரு மாற்றம் என்னன்னு சொன்னால் தற்கொழு தற்பொழுது காலநிலையில எங்களுடைய மழை காலம் தொடங்கி இருக்கின்றது விரைவாக இருட்டுவதனால் பின் நேரத்துல கடற்படையினர் அந்த படகினை ஒப்பரை பண்ணுகின்ற கடற்படையினருக்கு வேண்டுகோளின்படி அவர்கள் கொஞ்சம் எளியாக குறியட்டுவானிலிருந்து திரும்பி நடந்து வர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால நாங்கள் அரமணித்தியாலம் முன் முன்னராக நெடுந்தீவிலிருந்து இறுதி கப்பல் வெளிக்கிறதுக்குரிய நேரத்தை மாற்றுகின்றோம் ஆகவே இதுவரை மூன்றரை மணிக்கு வழிகிட்ட கப்பல் இனி மூன்று மணிக்கு புறப்பட்டு அதே போன்று அங்கிருந்து அரைக்கு அங்கிருந்து வழி வழி நான்கு அரைக்கு இருந்து மிளவும் வழிக்கிட்டு எங்களுடைய நெடுந்தீவே வந்தடைய இருக்கக்கூடிய நீரட்டவணையில் ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது அதே போன்று ஞாயிற்றுக்கிழமைகளிலே இதுவரை நாட்களும் எங்களுடைய ஒரு படகு சேவையான இந்த நெடுந்தரகை ஏழு அரை மணிக்கு நெடுந்தீவில் இருந்து தனது சேவையை ஆரம்பித்தது ஆனால் இப்பொழுது நாங்கள் அந்த நேர அட்டவணையில் அங்கே குறியாட்டுவானில் பெருமளவான மக்கள் காலை நேரத்தில் வந்து பா பார்த்து கொண்டிருப்பதனால் பெருமா பார்த்து கொண்டிருப்பதனால் அந்த நேரு அட்டவணை இனிவெரும் காலங்களிலே எங்களுடைய நெடுந்தீவில் இருந்து ஆறு நாற்பத்தைந்து இந்த படகு சேவை புறப்படும் ஆகவே இந்த நேர அட்டவணைக்கு அட்டவணையானது வருகின்ற வியாழக்கிழமைகள் வியாழக்கிழமையிலிருந்து அதாவது பதிமூன்று பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இந்த கா நேர அட்டவணை அமலுக்கு வரும் என்பதிலே மக்களுக்கு தெரிஞ்சு